ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோராம் வசனம் வரை.
ம் ம்
சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள்.
ம்
சமாதானமும் சௌக்கியமும் உண்ட உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவதில்லை. சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்பு அடைவதற்கென்று நியமித்தார். நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாயிருக்கும்படி செய்யுங்கள்.
அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதும் ராத்திரி வேளை உம்முடைய பாதத்தில் வருகிறோம்.
ஆமென்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியை உமது கரத்தில் படைக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளும் ஐயா. ஆவியானவரை நீ நடத்துங்க இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ம் எல்லோரும் இதை கவனமாக கேளுங்க. பிள்ளைகள் குறிப்பாக கேளுங்க. இந்த வசனத்தை ஒவ்வொரு வசனமாக இரண்டு ரெண்டு வசனமாக நாம் வேத பாடத்தை போல தியானிக்கலாம். இன்றைக்கு இது சத்தியமுள்ள வசனம், இது கர்த்தருடைய வசனம், இது கர்த்தருடைய வேதம். அவருடைய மனதில் இருதயத்தில் இருக்கிறவைகளை கர்த்தர் தம்முடைய தாசர்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் கொடுத்ததை அவர்கள் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. இந்த வார்த்தைகளை நாம் படிக்கும் பொழுதும், இந்த வார்த்தைகளை நாம் கேட்கும் போதும், இந்த சத்திய வசனங்களை நாம் தியானிக்கும் பொழுதும் தேவ சித்தம், தேவ அபிஷேகம், தேவனுடைய கிருபை, இரக்கம் காருண்யம் நமக்குள்ளே அதிகமாய் பெருகும். அல்லேலூயா. எழுதப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நிருபங்களும் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் எப்படி முன்னேற வேண்டும், ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் எப்படி நடக்க வேண்டும், ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை குறித்து நமக்கு ஆலோசனையும் புத்திமதியும் எச்சரிப்பையும் நமக்கு கொடுக்கிறவர்களுக்காக தேவனால், தேவனுடைய ஆவியானவரால் தேவ ஊழியர்கள் மூலமாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே சபைக்கு எழுதப்பட்ட முதலாம் நிருபத்திலே இந்த ஐந்தாவது வசன அதிகாரத்திலே இந்த வசனங்களின் மூலமாக ஒரு சிறிய ஒரு எச்சரிப்பையும் புத்திமதியையும் ஆலோசனையையும் நடக்க வேண்டிய விதத்தையும் வழியையும் தடுக்கு கல்லின் மேல் தடுக்கி விடாதபடிக்கு அதை தாண்டி செல்லத்தக்கதாக கிறிஸ்தவர்களுக்கு அவர் ஆலோசனை சொல்லுகிறார். உம்முடைய வேதமே என்னுடைய பாதத்துக்கு வெளிச்சம், உம்முடைய வேதமே வெளிச்சம் என்கிற வேத வசனத்தின்படி இந்த வார்த்தைகள் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு, ரட்சிப்பின் வார்த்தைக்கு இவைகள் வெளிச்சமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, முதலாவது வசனத்திலே நான் வாசிக்கிறேன், சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சாம் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு வேண் எழுத வேண்டுவதில்லை. தேவன் இந்த வேதம் முழுவதும் நாம் படிக்கும் பொழுது சகோதரிகளே என்று சொல்லுவார். சகோதர சகோதரர் என்று சொல்லப்படும் பொழுது அது ஏன் சகோதரர்களையா குறிக்கிறார்கள் என்றால், ஒரு குடும்பத்தையோ ச ஊழியத்தையோ எதுவாக இருந்தால் நடத்துகிற அதிகாரத்தை கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு, புருஷருக்கு தான் கொடுத்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்திரியானவள் அதை புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இங்கே எழுதுகிறார், சகோதரரே, இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. எவைகள் என்று பார்க்கும்போது நாலாவது அதிகாரத்திலிருந்து தொடர்ச்சியாக வருகிறது. அல்லேலூயா. அதை நாம் இப்போ தியானிக்கப் போகவில்லை. ஆனாலும் இந்த வசனத்தை தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை குறித்து மாத்திரமே நாம் தியானிக்கப் போகிறோம். அன்பானவர்களே, இந்த ஐக்கியத்திலே இந்த வசனங்கள் நாள்தோறும் கொடுக்கப்பட்டாலும் இது சாதாரணமாக எண்ணிவிட வேண்டாம். நான் ஜெபித்து வருகிறேன். குளோரி காமாட்சியானாலும் சரி, கீர்த்தி கிரேசனாலும் யாராலும் சரி, என் கீழே என்னுடைய அனுமதியோடு நான் சொல்லுகிற காரியத்தில் வழிநடத்தி அவர்கள் செய்கிற ஊழியத்திற்கு செவி கொடுங்கள். அவர்கள் செய்கிற ஊழியத்தை நீங்கள் பயபக்தியோடு அதில் பங்கு பெறுங்கள். அந்த ஊழியத்தில் கர்த்தர் அவர்களை கொண்டு நடத்தும்படியாக நான் தேவனிடத்திலிருந்து அனுமதியை பெற்று அவரிடத்தில் வேண்டி அவர்களை நான் நியமித்து ஏற்படுத்தியிருக்கிறேன். ஒரு சிலராக இருந்தாலும் அற்பமாக எண்ணாதீர்கள். அவர்கள் செய்கிற ஊழியத்தை மனப்பூர்வமாய் பயபக்தியோடு அதில் பங்கு பெறுங்கள். இந்த ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் முதல் நிருபத்தில் எழுதப்பட்டிருந்த வசனத்தை நான் வாசிக்கும்போது அங்கே அப்போஸ்தலராகிய தேவ ஊழியர் எழுதும்போது இவைகள் நடக்கும் காலங்களையும் சமயங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத வேண்டியதில்லை என்று சொல்லப்படுகிறது எது என்றால், இரண்டாம் வசனத்திலே இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால் கர்த்தருடைய ரகசிய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ரகசிய வருகை திருடன் வருகிற விதமாய் வரும் என்று அப்போஸ்தலர் பரிசுத்தாவியின் ஏவுதலோடு சொல்லியிருக்கிறதை நாம் இங்கு வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் இங்கு சொல்லும்போது தேவாவியானவருடைய வழிநடத்துதல் சொல்லுகிறார், நாம் எல்லோரும் ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருந்தாலும் கர்த்தருடைய வருகை என்று ஒன்று உண்டு. நாம் எல்லோரும் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தருடைய வருகையில் நாம் காணப்பட வேண்டும், அவரோடு நாம் வாழ வேண்டும், நித்தியத்தில் சேர வேண்டும், மகிமையில் பங்குள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காகவே உலகத்திலே உள்ளவைகள் எல்லாவற்றிற்கும் அதனுடைய முடிவு முடிவு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களை, இங்கே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் சொல்லுகிற காரியம், திருடன் வருகிற விதமாய் அந்த நாள் கர்த்தருடைய நாள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாள் எப்படி திருடன் வருகிற விதமாய் என்று நாம் யோசித்தோம் என்றால், தியானித்தோம் என்றால், நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு திருடன் ஒரு வீட்டில் திருட வரும் பொழுது, ஒரு இடத்திற்கு திருட போகும் பொழுது, அது பல நாட்களாய் நோட்டமிடுவான், பல நாட்களாய் அவன் திட்டம் போடுவான், பல நாட்களாய் இருவான். திடீரென்று தனக்கு சாதகமான நேரம் வரும் பொழுது அவன் அந்த நேரத்திலே அங்கு சென்று திருடுவான். அவன் வருகிறதை யாரும் அறியார்கள், அவன் வருகிறதை யாரும் கண்காணிக்க மாட்டார்கள், அவன் வருகிறதை யாரும் எண்ணி இருக்க மாட்டார்கள். அவன் கண்காணிக்கிறவர்களையும் காவல் காக்கிறவர்களையும் நோட்டமிட்ட பிற்பாடு எப்போது போகலாம், எப்போது அவன் அசதியாக இருக்கிறான் என்பது கண்ட பிற்பாடு அந்த திருடன் போவான். அதுபோல கர்த்தருடைய நாள் வரும் என்று அப்போஸ்தலர் பரிசுத்தாவியினால் இங்கே எழுத வைத்திருக்கிறதை நாம் வாசிக்க முடியும். அன்பானவர்களே, இங்கே வாசிக்கிறோம், பிதாவை தவிர அந்த நாள் ஒருவருக்கும் தெரியாது, எனக்கே கூட தெரியாது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடத்தில் கூறியிருப்பதை வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இவைகள் நடக்கும் காலங்கள் எப்போது நடக்கும் என்று அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவிடத்தில் கேட்கும் பொழுது இயேசு சொல்கிறார், அந்த நாள் எனக்கும் தெரியாது, பிதா ஒருவருக்கு மாத்திரமே தெரியும், நான் குமாரனும் அறியான் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இத்தனை வருடங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு போய் பிற்பாடு இந்த வேத புஸ்தகங்கள், இந்த வேத புஸ்தகத்தில் உள்ள அதிகாரங்கள் புஸ்தகங்களால் எழுதப்பட்ட பிற்பாடு இரண்டாயிரம் வருடங்கள் மேல் ஆகிவிட்டது. இன்றும் கர்த்தர் வரவில்லை, இன்னும் கர்த்தர் வரவில்லை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, அவருக்கு ஒரு வருடம் ஆயிரம் வருடங்களைப் போலவும் ஆயிரம் வருடங்கள் ஒரு வருடம் போலவும் இருக்கிறதாம். தேவன் எப்பொழுது என்ன நினைக்கிறார் என்பது பிதா அவரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. பிதாவுக்கு சித்தமானதே தேவ ஆவியானவருக்கு மாத்திரமே அருளப்படுவதும். தேவ ஆவியானவர் பிதாவுடைய சித்தத்தின்படி செய்வார். குமாரனுக்கு கூட அதை பிதாவானவர் வெளிப்படுத்த முடியவில்லை. அன்பானவர்களே, இங்கே வாசிக்கிறோம், இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்களே நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் எப்போது வருவார் என்று நோட்டம் பார்த்து கொண்டிருக்கிறார். பிதாவாகிய தேவன் வானத்திலிருந்து பூமியை நோட்டம் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பூமியில எப்போது என் குமாரனை அனுப்ப வேண்டும், எப்போது ரகசிய வருகையில் அவனை அனுப்ப வேண்டும், எப்போது என் குமாரனை அனுப்பி ஆயத்தமாய் இருக்கிறவர்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும், எப்போது என் பிள்ளைகளை நான் கைவிடாதபடி அவர்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று பிதாவானவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு திருடன் வந்தால் அவனுக்கு வேண்டிய பொக்கிஷங்களை அவன் திருடி கொண்டு செல்லுவான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது பிதாவுக்கு அருமையான பொக்கிஷங்களை, நல்ல மனிதர்களை, நல்ல கிறிஸ்தவர்களை, ரட்சிப்பிலே வளர்ந்தவர்களை, நிற்கிறவர்களை, ரட்சிப்பை இழந்தாதபடி உலகத்திலேயும் பாவத்திலேயும் வீழ்ந்து விடாதபடி இருக்கிறவர்களை அவர் மீட்டு கொண்டு செல்லுவார். நாம் உலகத்தினால் கரைப்பட்டவர்களாக, மாம்சத்தினால் கரைப்பட்டவர்களாக, உலக வேஷங்கள் தரித்தவர்களாகவும் சரி, ஓ பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடி நாம் உலக மயக்கத்திலிருந்து விடுவிப்பட்டு கர்த்தருக்குள்ளே தெளிந்த புத்தியிலே வாழ்கிறவர்களை தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரகசிய வருகையிலே அவர் எடுத்துக்கொள்வார். அல்லேலூயா. நாம் நம்முடைய ரட்சிப்பை இழந்து விடக்கூடாது. நம்முடைய ரட்சிப்பு அருமையானது, நம்முடைய ரட்சிப்புக்கு விலை இல்லாதது. நம்முடைய ரட்சிப்பு நம்மை பரலோகத்தில் காப்பாற்றும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, சமாதானமும் சௌக்கியமும் உண்டு என்று அவர்கள் சொல்லும் பொழுது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடதியாக அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவதில்லை. இதை யாரை குறித்து சொல்லுகிறார் என்றால் அப்போஸ்தலர், இதை யாரை குறித்து சொல்லுகிறார் என்றால் பரிசுத்த ஆவியானவர். உலக ஜனங்களையும் ரட்சிக்கப்படாத ஜனங்களையும் பாவத்திலேயும் விக்கிரகத்துக்கு பிற்பாடு போகிற ஜனங்களை மாத்திரமல்ல, தேவனை அறிந்து தேவனை ஏற்றுக்கொண்டு ஆனாலும் உலகத்திற்கு பிற்பாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், உலக பிரகாரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், தேவனுக்கு பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற, பரிசுத்தம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், ரட்சிப்பை இழந்து உண்மை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்களையும் நோக்கி சொல்லுகிறார். சமாதானம் சௌக்கியமும் உண்டு என்று ஒரு கர்ப்பவதிக்கு சொல்லும் பொழுது அவள் திடீரென்று வலி வந்து தன் குழந்தையை பெற்றெடுக்கிற அந்த வலி பிரசவனை எப்போது திடீரென்று வருமோ அதுபோல இந்த ஜனங்கள் மேல் அழிவு வரும் என்று ஆவியானவர் அப்போஸ்தலர் மூலமாக எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாள் திடீரென்று வரும் பொழுது ஆயத்தமாய் இருக்கிறவர்களை கர்த்தர் எடுத்துக்கொள்வார். அதே ராத்திரி வேளையிலே இப்படி அழிவுக்கு பாத்திராய் இருக்கிற மக்கள் மேலே தேவ கோபம் சடுதியாய் வரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கைவிடப்பட்டவன் கர்த்தருடைய பிள்ளைகள், கைவிடப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் யாரும் கைவிடப்பட மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் ரட்சிப்பிள்ளை இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அவர் கைவிடப்பட்டு போவார்கள். அவர்கள் மேல் அந்த பாழ்கடிப்பு, கர்த்தருடைய கோபம் திடீரென்று வரும். கர்ப்பவதிக்கு எப்படி பிள்ளை பெறுகிற அந்த வலி வருகிறது போல வருமா? ஆகவே நாம் அறிந்து கொள்ள வேண்டும், பரிசுத்தத்தோடும் உண்மையோடும் புத்தியோடும் நாம் தேவனுக்கு முன்பாக பயபக்தியோடும் தெளிந்த புத்தியவர்களால் அபிஷேகத்தை இழந்து போகாதபடி, ஆவியான துக்கப்படுத்தாதபடி விழிப்புள்ள ஜீவியம் வாழ்ந்து நாம் வேதத்தின்படி வேதத்தை படித்து தியானித்து அனுதினமும் தேவனை ஆராதித்து அபிஷேகத்தில் வளைந்து கிருபையில் வளர்ந்து தேவனுக்கு முன்பாக சாட்சியாக வாழ்ந்து தேவனுக்காக சாட்சியாக வாழ்ந்து இந்த ஜீவியத்தை தேவன் விரும்புகிற பிரகாரம் வாழ வேண்டும் என்பதிலே நாம் அறிந்து புரிந்து அதிலே நிலைத்து நிற்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தாவே, இன்றைக்கும் அருமையான மக்களே, நாம் இங்கே வாசிக்கிறோம் நான்காவது வசனத்தில், சகோதரரே, அந்த நாள் திருடனை போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்துள்ளவர்களாய் இருக்க கடவோம் என்று எழுதுகிறார்கள். அப்போஸ்தலர் இந்த வார்த்தையை யாருக்கு சொல்லுகிறார்? அன்பானவர்கள், தெசலோனிக்கே பட்டணத்தில் உள்ள சபையாருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு எழுதுகிறார். ஆனாலும் இந்த நாளிலே அது உலகம் எங்கும் இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தலைமுறை தலைமுறை தோறும், வம்சம் வம்சம் போதும், சந்ததி சந்ததி முழுவதும் கர்த்தருடைய வருகை மட்டும் இந்த வேதத்தில் உள்ள இந்த வார்த்தைகள் எல்லோருக்கும் பொருந்தும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எப்பொழுது வேண்டுமானாலும் நிற்கிறவன் விழுவான், எப்போது வேண்டுமானாலும் கர்த்தருக்குள் ஜொலிக்கிறவன் மங்கி போய் இடறி விழுவான், வஞ்சிக்கப்படுவான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆதலால் தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதிருக்க எச்சரிக்கை கடவன் என்று அப்போஸ்தலன் மூலமாக பரிசுத்தாவி எச்சரிப்பிலே இந்த வேதத்தில் எழுதியிருக்கிற பிரகாரமாக நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து புரிந்து மனதிலே நிலைத்து தியானித்து அதிலே நடக்க கடவோம், வாழ கடவோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கே அப்போஸ்தலர் இந்த நான்காவது வசனத்திலே எழுதுகிறார், சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாள் வருகிறதை அறியாமல் இருந்து விட்டோம். வேதத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தில் சொல்லும்போது உவமையில சொல்லுகிறார்கள், புத்தியுள்ள ஸ்திரீகளும் புத்தி இல்லாத ஸ்திரீகளும். புத்தியுள்ள ஸ்திரீகள் எண்ணெயும் தீவட்டியோடு போனார்கள் மணவாளனை எதிர்கொண்டு வர. புத்தி இல்லாத ஸ்திரீகள் தீவட்டை கொண்டு போனார்கள், எண்ணெயோ அவர்கள் கொண்டு போகவில்லை. மணவாளன் வர தாமதமான போது தூங்கிவிட்டார்கள். மணவாளன் வருகிற சத்தத்தை கேட்டு புத்தியுள்ள ஸ்திரீகள் எழுந்து தங்கள் கொண்டு வைத்திருந்த அந்த எண்ணெயை ஊற்றி தங்கள் தீபத்தை ஏற்றி மணவாளனை அழைத்து கொண்டு சென்றார்கள். புத்தி இல்லாத ஸ்திரீகளோ எண்ணெய் இல்லாததினால் அவர்கள் மணவாளனுடைய ஊர்வலத்திலே அவரை அழைத்து கொண்டு போகாதபடி அவர்கள் தடுத்து நிறுத்த அனுமதி இல்லாதபடி அகற்றப்பட்டார்கள் என்பதை நாம் அவருடைய வாயின் வார்த்தையில் நாம் கேட்கிறோம். அதுபோலவே கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துகிற இந்த வாழ்க்கையிலே ஓ தூங்குகிற நாம் அந்த நாள் திருடனை போல நம்மளை பிடிக்கு பிடித்து கொள்ளத்தக்கதாக அந்தகாரத்தில் இல்லை. தேவன் நம்ம கையில் வேதத்தை கொடுத்திருக்கிறார், உவமைகளை கொடுத்திருக்கிறார், சுவிசேஷம் சொல்லியிருக்கிறார், வேதத்தை படித்திருக்கிறோம். நாம் அந்த புத்தி இல்லாத ஸ்திரீகளைப் போல, எண்ணெய் கொண்டு போகாத ஸ்திரீகளைப் போல அல்ல, அபிஷேகத்தை துளைத்து விட்டவர்களைப் போல அல்ல, தரிசனத்தை துளைத்து விட்டவர்கள் போல அல்ல, ஆத்மா பாரத்தை துளைத்து விட்டவர்கள் போல அல்ல, தேவ சித்தத்தை துளைத்து விட்டவர்கள் போல அல்ல, தேவனுடைய பிரியமான வழியில வாழ்கத்தக்கதான அறிவை துளைத்து விட்டவர்கள் போல அல்ல. நாம் தேவனையும் தேவ சித்தத்தையும் தேவனுக்கு பிரியமானவர்களின்படி நடந்து தேவ அபிஷேகத்தையும் ரட்சிப்பிலையும் அதை அறிந்து அதை இழந்து விடாதபடி அதை காத்துக்கொண்டு அதை நிறைவில வாழத்தக்கதாக நாம் அந்தகாரத்தில் இல்லை, நாம் பாவத்திலே இல்லை, நாம் உலக மயக்கத்திலே இல்லை என்பது தெசலோனிக்கேயர் சபையாருக்கு அப்போஸ்தலர் இந்த வசனத்தில் சொல்லுகிறார். ஐந்தாவது வசனம், நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள், நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் என்று சொல்லுகிறார் மறுபடியும். ஆம் அன்பானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் யார்? தேவனுடைய பிள்ளைகள் யார்? கிறிஸ்தவர்கள் யார்? தேவனை அறிந்து கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவர்கள் யார் என்று அப்போஸ்தலர் சொல்லும் பொழுது நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். வெளிச்சத்தில் நடக்கிறவன் இடறி போக மாட்டான், வெளிச்சத்தில் நடக்கிறவன் மற்றவர்களையும் பத்திரமாய் வழி நடத்துவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அன்பானவர்களே, நாம் இருளுக்கும் இரளுக்கும் இரவுக்கும் பிள்ளைகள் அல்ல என்று இங்கே சொல்லுகிறார். இரவு என்பது இருட்டை குறிக்கும், இருள் என்பது பாவத்தை குறிக்கும். தரிசனம் இல்லாமல், அபிஷேகம் இல்லாமல், ஆத்ம பாரம் இல்லாமல், தேவ சித்தத்தை இழந்தவர்களாக, தேவ அன்பை அதை இழந்தவர்களாக, பயபக்தியை இழந்தவர்களாக, பாவத்திலேயும் உலக காரியங்களிலேயும் உலக மயக்கத்திலேயும் மாம்ச இச்சைகளிலேயும் உள்ளானவர்கள் அல்ல நாம். நாம் பகலுக்கும் பகலின் இல்லை காணப்படுகிறது வெளிச்சத்திற்கும் பிள்ளைகள் என்பதை அறிந்து நாம் புத்தியாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலர் நமக்கு பரிசுத்த ஆவியினுடைய இருதயத்தில் இருக்கிற காரியத்தை எழுதி வைத்திருக்கிறார். ஆறாவது வசனத்தில் வாசிக்கிறோம், ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். இங்கே மற்றவர்கள் என்று சொல்லப்படும் போது அது யாரை குறிக்கிறது என்றால், இது உலகத்தாரை அல்ல, இந்த உலக ஜனங்களை குறித்து சொல்லப்படுவதில்லை. மேலே நாம் வாசித்த வசனத்திலே ஓ சகோதரரே என்று முதலாம் வசனம் இரண்டாம் வசனம் என்று நாம் படிக்கும்போது உலக ஜனங்களையும் அவர் அடக்கி உள்ளடக்கி சொல்லியிருக்கிறதை நாம் வாசிக்கலாம். ஆனால் இங்கே ஆறாவது வசனத்திலே குறிப்பாய் அவர்கள் சொல்லும் பொழுது, மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்துக் கொண்டு தெளிந்துள்ளவர்களாய் இருக்க கடவோம் என்று சொல்லப்படும் பொழுது சக கிறிஸ்தவர்களை குறித்து அப்போஸ்தலர் சொல்லுகிறார். அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களை சொல்லுகிறார். அபிஷேகத்தை இழந்தவர்களாக, உலக மயக்கத்தில் சிக்கினவர்களாக, மாம்ச இச்சத்தில் சிக்குகிறவர்களாக, தேவ தரிசனத்தை இழந்தவர்களாக, தேவ சித்தத்தை கெடுத்த கொண்டவர்களாக, தேவனிடத்து முன்பாக பயபக்தி இல்லாதவர்களாக, தேவனை பின்பற்றாதபடி ஆண்டவருடைய நாமத்தை உதடுகளினால் உச்சரித்து உள்ளத்தினால் அவரை விட்டு தூரே இருக்கிறவர்களை அவர்களை குறித்து அப்போஸ்தலர் இங்கு சொல்லுகிறார். அவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்துள்ளவர்களாக இருக்க கடவோம். என் ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னை துதித்து தங்கள் இருதயத்தினால் என்னை விட்டு தூர இருக்கிறார்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் பிதாவாகிய தேவன் தம்முடைய தீர்க்கதரிசி மூலமால் பழைய ஏற்பாட்டிலே அவர் சொல்லியிருக்கிறார். அவர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த நிலை இன்றைக்கும் இஸ்ரவேல் ஜனம் மாத்திரம் அல்ல, இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் இருக்கிறது. நாம் வாயினாலே அவரை துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம், வாயினாலே அவரை அறிக்கை செய்கிறோம், வாயினாலே அவரை போற்றி பாடி ஆராதிக்கிறோம், வாயினாலே அவருடைய வேதவசனத்தை படிக்கிறோம், வாயினாலே இந்த வார்த்தையினாலே கர்த்தர் என் தேவன் என்று சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய இருதயமோ உலகத்தின் பிற்பாடு, நம்முடைய இருதயமோ ஆத்ம பாரத்தை எழுது, நம்முடைய இருதயமோ உலக வழக்கங்களின் மாம்ச இச்சைகளின்படி, நம்முடைய இருதயமோ உலக மயக்கங்களை சிக்குண்டவர்களாக, பாவத்தில் சிக்கிக் கொண்டவர்களாக, நம்முடைய இருதயங்களோ அவரை விட்டு தூர பயபக்தி இல்லாது சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியான சொல்லுகிற காரியம், அவர்களைப் போல் நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்க கூடாது. மற்றவர்கள் தூங்குறது போல நீங்கள் தூங்கக்கூடாது. நீங்கள் விழித்து கொண்டு தெளிந்த உள்ளவர் தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நீங்கள் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவாவியானவர் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். உங்கள் தேவன் உங்களை எழுப்பிக்கிறார். தூங்கிக் கொண்டிருக்கிற நீ உன் தூக்கத்தை விட்டு எழுந்து வா. மற்றவர்களை போல நீ தூங்கக்கூடாது. மற்றவர்களை போல உலக காரியங்களில் சிக்காதே. மற்றவர்களை போல உலக மயக்கத்தில் சிக்காதே. மற்றவர்களை போல ஆத்ம பாரத்தை எழுந்து போகாதே. மற்றவர்களை போல தேவ பயபக்தியை இழந்து விடாதே. மற்ற கிறிஸ்தவர்களை போல தேவ சித்தத்தை கெடுத்து போடாதே. மற்ற கிறிஸ்தவர்களை போல தேவனுடைய தரிசனத்தை இழந்து விடாதே. தேவனை பின்பற்றி வா. தேவனுக்காக வாழு. தேவனுக்காக சாட்சியாக நில். தேவனுக்காக நீ முன்னேறு வாழ்க்கை என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏழாவது வசனத்தை சொல்லுகிறோம், தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்வார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாக இருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பும் நம்பிக்கை என்னும் தலைசீராவையும் தரித்துக் கொண்டிருக்க கடவோம் என்று அப்போஸ்தலர் சொல்லுகிறார். ஆம் அன்பானவர்களே, அவர்கள் எப்படி என்றால் உலகத்தில் இருக்கிறவர்கள் இருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அவர்கள் வெறியிலே போகிறார்கள். வெறி என்பது நம்மை ஆட்கொள்ளும். வெறி என்பது நம்முடைய சிந்தையை, புத்தியை, நம்முடைய ஆவியை, மனதை, இருதயத்தை ஆட்கொள்ளும். நாம் என்ன செய்கிறோம் என்பது நமக்கே தெரியாது. வெறி பிடித்து போனால் எதை நாம் நினைக்கிறோமோ அதிலே தான் நாம் அடிமைப்பட்டிருப்போம். ஓ அவர்கள் என்று சொல்லப்படும் போது மேலே வசனத்தை அவர் சொல்லுகிறார், தூங்குகிறவர்களாகிய அந்த புத்தி இல்லாத கிறிஸ்தவர்களை அவர் சொல்லுகிறார். அவர்கள் ராத்திரியிலே தூங்குகிறார்கள், வெறி கொள்ளுகிறவர் ராத்திரியிலே வெறி கொள்வார்கள் என்று. அவர்கள் தங்களுடைய தப்பிதங்களிலே இருக்கிறார்கள், அவர்கள் தங்களுடைய மதியீனத்திலே இருக்கிறார்கள், அவர்கள் தங்களுடைய தவறான வழியிலே போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை விட்டு மாற மாட்டார்கள், அவர்கள் அதை விட்டு விலக மாட்டார்கள், அவர்கள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ள மாட்டார்கள், அவர்கள் கர்த்தரிடத்தில் மறுபடியும் திரும்ப மாட்டார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலை சீராக தரித்து கொண்டிருக்க கடவோம் என்று கர்த்தருடைய ஆவியான வசனம் மூலமாய் தெசலோனிக்கே சபையிலே இருக்கும் கிறிஸ்தவர்களுக்காக நமக்கும் என்று அறைகூவல் கொடுக்கிறார். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்து உள்ளவர்களாய் இருந்து, ஓ அன்பானவர்களே, நாமோ என்று இங்கு சொல்லப்படும் பொழுது அவர் அந்த மற்ற கிறிஸ்தவர்களை பாத்திரமா சொல்லப்படாமல் இங்கு மறுபடியும் உலக ஜனங்களையும் மற்ற யூதர்களையும் குறித்து அவர் சொல்லுகிறார். அவர்கள் சத்தியத்தை அறியவில்லை, அவர் சுவிசேஷத்தை அறியவில்லை, அவர் மேசியாவை அறியவில்லை, அவர்கள் தேவ சித்தத்தை அறியவில்லை, அவர்கள் தேவனை அறியவில்லை, இந்த உலகம் அவரை அறியவில்லை, உலகத்தார் அவர்களை அறியவில்லை. நாம பகலுக்குரியவர்களாய் தெளிந்து புத்தியுள்ளவர்களாய் இருக்க கடவோம். நம்மிடத்தில் தேவனுக்கு மேல் விசுவாசமும் சகோதர அன்பும் அதுதான் நம்முடைய மார்க்கவசம் என்று சொல்லுகிறார். மார்க்கவசம் என்பது எதிரிகளினுடைய தாக்குதலிருந்து நம்மை காப்பாற்றும், அந்த பிசாசினுடைய பாவத்திலிருந்து நம்மை காப்பாற்றுகிறது எது என்றால் தேவன் மேல் வைத்திருக்கும் அன்பும் தேவன் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசமும் நம்முடைய சகோதரர் மேல் நம்முடைய ஐக்கியத்தின் மேல் நாம் வைத்திருக்கிற அன்பும் தான் நம்முடைய மார்க்கவசம். இந்த இரண்டு காரியங்களும் தான் நம்மை சத்துருவினிடத்தில் காப்பாற்றும். அது மாத்திரமல்ல, ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலை சீராக தரித்து கொண்டிருக்க கடவோம் என்று சொல்லும் பொழுது, அது ரட்சிக்கப்படும் போது நமக்கு பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும் போது நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்தனுடைய அபிஷேகத்தை குறிக்கிறது. நம்முடைய அபிஷேகத்தை நாம் இழந்து விடக்கூடாது. அபிஷேகத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அபிஷேகத்தில் நிறைவாய் இருக்க வேண்டும். பரிசுத்தனுடைய அபிஷேகத்தோடு அந்நிய பாஷை பேசினாலும் சரி, பேசாவிட்டாலும் சரி, அந்நிய பாஷை இருந்தாலும் சரி, இல்லை விட்டாலும் சரி, உனக்கு அபிஷேகத்தோடு இரு, அபிஷேகத்தை நிறைந்தவனாயிரு. தேவாவியான உனக்குள்ளே வாசம் செய்ய வேண்டும். இந்த தேவாவியான உனக்குள்ளே வாசம் செய்யவில்லை என்றால், அபிஷேகத்தை நிலைக்கவில்லை என்றால், இந்த உலகத்தின் அதிபதி, இந்த உலகத்தின் அதிபதி, இந்த இருளின் அதிபதி, இந்த பாவத்தின் அதிபதி அவன் வேறே ஆவியை உனக்குள்ளே அனுப்புவான். அவன் வந்து உனக்குள்ளே இருந்து அவன் உன்னை நடத்த ஆரம்பிப்பான். இயேசுவின் நாமத்திலே அவனுக்கு விலகி ஓடுங்கள். இயேசுவின் நாமத்திலே அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். இயேசுவின் நாமத்திலே தேவ ஆவியானவர் அழைத்து அவரை உனக்குள்ளே வாசம் செய்யும்படியாக, அவருக்குள்ளே உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்படி இந்த ஒன்று தெசலோனிக்கேயர் சபையில் நிருபத்திலே தேவ ஆவியான அப்போஸ்தலர் மூலமாக நமக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இங்கே வாசிக்கிறோம், தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதென்று நியமித்தார். மற்ற ஜனங்களைப் போல அல்ல, எல்லா மனுஷரையும் தேவன் ரட்சிக்கப்படும்படியாக தான் படைத்திருக்கிறார். நாம் ரட்சிக்க அழிந்து போகும்படி தேவன் படைக்கவில்லை. ஆனால் அவர்கள் உணராமல் போய் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் உணராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதுபோல நாம் வாழக்கூடாது. தேவன் நம்மை அழிவுக்கென்று அழைக்கவில்லை. தேவன் நம்மை அழிவுக்கென்று படைக்கவில்லை. தேவன் நம்மை அழிந்து போகும்படியாக அவர் நம்மை ரட்சிக்கவில்லை. தேவன் நம்மை காப்பாற்றும்படியாக, பரத்திலே சேர்க்கும்படியாக, மகிமையிலே சேர்க்கும்படியாக, பரதீசிலே சேர்க்கும்படியாக, பரலோகத்திலே அவரோடு பொன் வீதியிலே உலாவும்படியாக தான் நம்மை அவர் ரட்சித்திருக்கிறார். அல்லேலூயா. அதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று இந்த வேத வசனத்தில் இந்த பகுதியிலே நமக்கு ஆவியானவர் அப்போஸ்தலர் மூலமாக எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் விழித்திரு விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தார் என்று எழுதியிருக்கிறார். அன்பானவர்களே, பத்தாவது வசனம் மிகவும் ஆவிக்குரிய ஒரு ஆழத்தில் இருக்கிற வசனம். இந்த பத்தாவது வசனம் அது ஆவிக்குரிய ஆழம் மாத்திரமல்ல, அது ஆவிக்குரிய அர்த்தத்தை, சத்தியத்தை, நமக்கு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. தேவாவியான அப்போஸ்தலர் மூலமாக எழுத இருக்கும் இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்திலே இந்த பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது ஒரு ரகசியம் வெளிப்படுத்தப்படுகிறது. நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்களானாலும் என்று ஆவியானவர் அப்போஸ்தலர் மூலமாக சொல்லுகிற காரியம் பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு மாத்திரமல்ல, பரதீசிலே இப்போது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ரட்சிப்புக்காக கர்த்தருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிற அந்த ஆத்மாக்கள் கேட்கும்படியாக இது எழுதப்பட்டிருக்கிறது. மரித்து இருக்கிறவர்களுக்கும் சரி, கர்த்தருக்குள்ளே கர்த்தருக்குள்ளே இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் சரி, இந்த வசனத்தின் மூலம் அப்போஸ்தலர் ஆவியானவருடைய ஏவுதலால் சொல்லுகிறார், நாம் விழித்திருப்பவர்கள் ஆனாலும் சரி, நித்திரை அடைந்தவர்களானாலும் சரி, நாம் உயிரோடு இருக்கிறவர்களானாலும் சரி, சத்து போய் இருக்கிறவர்களானாலும் சரி, தம்முடனே கூட ஏகம் நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. அன்பானவர்களே, கர்த்தருடைய ரகசிய வருகையிலே மரித்து பரதீசில காத்திருக்கிறவர்கள் அவர் வரும்போது அவர்களும் தங்களுடைய கல்லறையிலிருந்து எழுந்து எழுந்திருப்பார்கள் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அவர்களுக்கும் நமக்கும் சேர்த்து ஒரே நம்பிக்கை, அவர் வரும்பொழுது நம்மை சேர்த்து கொண்டு பரலோகத்திலே கொண்டு போய் சேர்ப்பார், பரதீசிலே கொண்டு போய் சேர்ப்பார், புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேமிலே மணவாட்டியிலே கொண்டு போய் நம்மை சேர்ப்பார் என்பதுதான் என்பது இந்த பத்தாவது வசனம் நிரூபம் செய்கிறது. அல்லேலூயா. ஓ, கர்த்தருக்குள் நித்திரையடைந்தவர்கள் என்பதை இந்த பத்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் பிழைத்திருக்கும் போது கர்த்தருக்குள்ளே பிழைத்திருக்கிறவர்கள், நாம் மரிக்கும் போது கர்த்தருக்குள்ளே நித்திரையடைவார்கள். கர்த்தருக்குள்ளே பிழைத்திராமல் இஷ்டம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் நிச்சயம் கர்த்தருக்குள்ளே அவர்கள் மரிக்க முடியாது. அவர்களுக்காக இந்த வசனம் எழுதப்படவில்லை. கர்த்தருக்குள்ளே வாழ்கிறவர்களுக்காகவும் கர்த்தருக்குள்ளே நித்திரையடைந்தவர்களுக்காகவும் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பத்தாம் வசனத்திலே இந்த ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பதினோராம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் தேவன் ஒவ்வொரு ஐக்கியம் கொடுக்கிறார். ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு ஐக்கியம் கொடுக்கிறார். ஒவ்வொரு சபையில் எத்தனை பல விதமான ஐக்கியங்கள் இருக்கலாம். அந்தந்த ஐக்கியங்களில் இருக்கிறவர்கள் அந்தந்த ஐக்கியத்தில் தேவன் நம்ம எந்த ஐக்கியத்தில் வைக்கிறார்களோ, தேவன் நம்ம எந்த சபையில் வைக்கிறாரோ, தேவன் எந்த இடத்துல வைக்கிறாரோ, தேவன் எந்த குடும்பத்தில் வைக்கிறாரோ, அந்த சபையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஐக்கியத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இங்கே வாசிக்கும் போது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினோரு வசனத்திலே, ஆகையால் நீங்கள் செய்துகிற செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். அன்பானவர்களே, நம்முடைய ஐக்கியத்துக்குள்ளே இருக்கிற நாம் நம்மை பார்த்து நம்மோடு இருக்கிறவர்கள் பக்தி விருத்தி அடைய வேண்டும். நம்மோடு இருக்கிறவர்கள் நம்மை முன்மாதிரியாக கொண்டு அவர்கள் ஆண்டவருடைய பயபக்தியில் வளர வேண்டும். ஆனால் நம்மை பார்த்து அவர்களும் இருக்கிற பயபக்தியை இழக்கக்கூடாது. அவர்களும் தேவனுக்கு முன்பாக வாழ்கிற அந்த ஒரு தரிசனத்தையும் அந்த பயபக்திக்குரிய வாழ்க்கையும் அந்த பரிசுத்த அபிஷேகத்தின் நிறைவையும் அவர்கள் இழக்கத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கை முறை இருக்கக்கூடாது. நாம் அவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக பயபக்தியாக வாழ்வது எப்படி என்பதை ஒருவருக்கு ஒருவர் நாம் போட்டி போட்டுக்கொண்டு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். உண்மையோடும் அன்போடும் சாந்தத்தோடும் தாழ்மையோடும் அன்போடும் எல்லா ஒரு சகிப்புத்தன்மையோடும் தியாகத்தோடும் ஒருவருக்கு முன்பாக ஒருவர் ஆண்டவரை பிரியப்படுத்தும்படி, ஆவியானவரை பிரியப்படுத்தும்படியாக வாழும் பொழுது ஒருவரிடத்திலிருந்து ஒருவர் நாம் கற்றுக்கொள்வோம். ஒருவருக்கு ஒருவர் நாம் முன்மாதிரியாக இருப்போம். அந்த ஐக்கியம் பலப்படும். கர்த்தர் மகிழ்வார், கர்த்தர் மகிமைப்படுவார், கர்த்தர் வாசம் செய்வார். ஐக்கியம் கட்டி எழுப்பப்படும், தேவ சித்தம் நிறைவேற்றப்படும். ஓ ரபா ரீ கபா ரா தபா ரா சந்த ரபா ரபா. ஹல்லேலூயா. ஓ நன்றி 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 கர்த்தாவே. நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ராத்திரி வேளை உம்முடைய பாதத்தில் வருகிறோம் ஐயா. இன்றைக்கும் கர்த்தாவே, உம்முடைய ஜனங்களோடு, உம்முடைய மக்களோடு, உம்முடைய பிள்ளைகளோடு இந்த ஐக்கியத்திலே நீர் ஆண்டவர் உம்முடைய திருச்சித்தத்திலிருந்து வெளிப்படுத்த வேண்டும் என்பது கர்த்தாவே எவ்வளவு வேதனையோடு, எவ்வளவு ஆண்டவரே ஒரு பாரத்தோடு ஆண்டவரே நீர் அடியனுக்கு உணர்த்தி பேச வைத்தீர் என்பதை அறியேன் கர்த்தாவே. இதோ நீர் ஆண்டவரே எனக்கு கொடுத்த தூதை நான் இவர்களுக்கு ஆண்டவரே அளித்து விட்டேன் ஐயா. இவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன். தேவரீர் நீர் வெளிப்படுத்த வேண்டி ஆண்டவர் திருசித்தத்தின்படி அருளப்பட்ட அந்த தூதை அடியேன் உம்முடைய கிருபையின்படியே ஆண்டவரை ஒன்றும் ஒளித்து வைக்காமல் உங்கள் மனிதருடைய முகங்களுக்கு பயப்படாதபடி நான் இவர்களுக்கு அறிவித்து விட்டேன் கர்த்தாவே. இதோ இவர்களுடைய வார்த்தைக்கு இவர்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்களை உம்முடைய வார்த்தைக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் பொறுப்பெடுப்பீராக, நீர் வழி நடத்தும். இப்போது உம்முடைய வார்த்தைகள் இவர்கள் கேட்ட சத்தியம் இவர்களை வழி நடத்தட்டும். கடைசி நாளில் நீர் இப்போது ஆண்டவரே உம்முடைய வார்த்தையாக இதை இவர்கள் கேட்டிருக்கிற வார்த்தைகள் இவர்களை நியாயத்தீர்க்கும்படியாக ஆண்டவரே இவர்களை நியாயத்தீர்க்க பிடிக்காதபடி இவர்கள் தேறினவர்களாய் கர்த்தருடைய வருகையில் காணப்படத்தக்கவர்களாக இவர்களை நீர் ஆண்டவர் தேற்றுவீராக. அப்பா, திருடனை போல் வருகிற அந்த நாளிற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கத்தக்கதாக ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு எப்போது ஆயத்தமாக இருக்கத்தக்கதாக பக்தியிலும் அன்பிலும் விசுவாசத்திலும் நாங்கள் தேறினவர்களாக வளர்ந்து வருகிறவர்களாக, பரிசுத்தத்திலும் உண்மையிலும் அன்பிலும் வல்லமையிலும் நாங்கள் தேறினவர்களாக வளர்ந்து வருகிறவர்களாக எங்கள் ஐக்கியத்தில் ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் பக்தி விருத்தியை உண்டாக்கத்தக்கதாக ஒருவருடைய பக்தி விருத்தி ஆண்டவரை வளர நாங்கள் ஒரு முன்மாதிரியான பக்தி விருத்தி உடையவர்கள் கிறிஸ்தவர்களாக வாழ எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக.
எங்களை தாழ்த்துகிறோம், கரத்தில் படைக்கிறோம். இப்பொழுது இந்த ஜெப எண்ணங்களுக்காக ஜெபிக்கிற கர்த்தாவே, இந்த ஜெபனையை ஆண்டவரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரத்தமாய் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் அடியான் ஆசீர்வதிக்கிறேன். நீர் ஆசீர்வதியும். இது ஆண்டவர் உம்முடைய மக்களை கர்த்தாவே தெளிக்கும் பொழுது கர்த்தாவே எல்லா தடையை அகற்றி போட்டு சத்துருவின் ஆயுதங்களாம் நிர்மலாக்கி போட்டு கர்த்தாவே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நாமத்தினாலே எங்களையும் எங்களுக்குன்னா சகலத்தை வேலையெடுத்து பாதுகாத்து கொண்டு ஆசீர்வதித்து பலப்படுத்தி விருத்திக்க செய்வீராக சுவாமி. இந்த நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா கன மகிமை துதிமை செலுத்துகிறோம். விசேஷமாக பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பெரியவர்களே கர்த்தருக்குள்ளே நிற்க வைக்க வேண்டியது எவ்வளவு பெரிய போராட்டம் என்று அறிவி. இந்த பிள்ளைகளை மாத்திரம் ஐயா உதவி செய்வீராக. ஆண்டவர் உதவி செய்வீராக. நீர் கொடுத்த ஒருவரையும் இழந்து போகாதபடி கர்த்தாவே காத்துக்கொண்டு உம்மோட கரத்திலே படைக்கிறேன். இன்றைக்கும் நீர் பொறுப்பெடுப்பீராக. எல்லா கனமும் மகிமை துதிமை செலுத்துகிறோம் ஐயா. தேவ சித்தம் நிறைவேறட்டும். தேவனுடைய திட்டம் என்னவோ அது நிறைவேறத்தக்கதாக இன்னொரு சந்தர்ப்பத்தை அளிப்பீராக. எல்லா கன மகிமை துதிமை செலுத்தி மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வேண்டி ஜெபிக்கிறாங்க நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் கர்த்தருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.